ஆரம்பிக்கலாங்களா?
Hi hello behind talkies prime நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். Welcome to the show. அதாவது இன்னைக்கான எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரி ப்ரோமோ பார்க்கும்போது பார்த்தா போயோ வேற மாதிரி சம்பவம் நடக்க போகுது இன்னைக்கு.
செம்ம சீனிக்குது இன்னைக்கு.
இந்த வாட்டி மிஸ் ஆகாதுல்ல?
மிஸ்ஸே ஆகாது, செஞ்சுட்டா போச்சு.
பார்க்கும்போது ப்ரோமோ பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு. ப்ரோமோ பார்த்துட்டு எபிசோட் பார்க்கும்போது என்னங்க இவங்க வழக்கம் போல் பண்ணுறாங்க, இவங்களுக்கு வேறு வேலையே இல்லை அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. இன்றைக்கான எபிசோடில் என்ன தான் நடந்துச்சுன்றது வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். காலையில் எந்திரிச்சு ஒம்பது மணிக்கெலாம் ஒரு ப்ரோமோ, பன்னெண்டு மணிக்கெலாம் ஒரு ப்ரோமோ, மூணு மணிக்கெலாம் ஒரு ப்ரோமோ, அஞ்சு மணிக்கெலாம் ஒரு ப்ரோமோ, நாலு ப்ரோமோ பிக் பாஸ் வந்து விட போகிறத பார்த்து
Situation out of control sir.
என்ன சொல்றீங்க?
D S P charge எடுத்துக்கிறேன் சார்.
விஜய் டிவி ஒரு பக்கம் மசில் ஆயிடுச்சு. போ தலைவரே இன்னைக்கு வேற மாதிரி ஒரு சம்பவம் ஒன்று இருக்குது அப்படின்னு மாதிரி பிக் பாஸ்க்கு வந்து விஜய் டிவியே சொன்ன மாதிரி ஒரு சம்பவம் ஒன்று ப்ரோமோ பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு. எனக்கெல்லாம் ப்ரோமோ பார்த்துட்டு உண்மையிலே ஒயில்ட் கார்டு கண்டஸ்டண்ட்டை இப்போ தான்டா உருப்படியாக அமைச்சிருக்கீங்க, வேற மாதிரி சம்பவம் இருக்குது, அதுவும் பிரஜின்லாம் வந்து வேற மாதிரி சம்பவமாக ஆட போகிறா அப்படின்னு பார்த்தா கடைசியில் இது ஒரு ப்ராங்க்னு சொல்லி முடிச்சிங்க பாருங்க. அங்கே தான்டா நிற்கிறீங்க அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கு கண்டென்ட் கொடுக்குறன்ற பேரில் கண்டென்ட் கண்டென்ட்னு சுற்றிட்டு இருக்கீங்கடா, கேம் ஆடுங்கன்னு பார்த்தா கண்டென்ட்ல தான்டா ஃபோக்கஸ் பண்ணுறீங்கன்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, காலையில எந்திரிச்சோன்னு என்ன நடந்துச்சுன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி முந்தின நாள் நைட்டு வந்து சாண்ட்ராவும் திவாகரும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது சாண்ட்ரா வந்து கேட்டிருக்காங்க போல, உங்களுக்கு ஏன் வாட்டர் மலர் ஸ்டார் வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இவன் தானே தொண்டையில ஆபரேஷன்.
இல்லை, மக்கள் எல்லாரும் என்ன பெருமையாக கூப்பிடுறாங்க, அதனால என்ன வாட்டர் மெலன் ஸ்டார்னு வச்சாங்க. மக்கள் பெருமையாக கூப்பிட்டா உங்களே ஏன் வாட்டர் மெலன் ஸ்டார்னு வச்சாங்க? வாட்டர் மெலன் ஸ்டார்னா என்ன? அதாவது நான் தர்பீஸ் வச்சு சாப்பிடுவோம்ல, தர்பீஸ் வச்சு சாப்பிடனால வாட்டர் மெலன் ஸ்டார். முதல்ல இதை பேர் வச்சது யாரு? இல்லை இல்லை நான் பொதுவாக ஒரு ஆல்பம் சாங் ஒன்று பண்ணேன், நானும் ஒரு பெரிய ஹீரோயின் வச்சு ஒரு ஆல்பம் சாங் ஒன்று பண்ணேன். அந்த ஆல்பம் சாங் மூலமாக தான் என்ன வாட்டர் மெலன் ஸ்டார்னு எல்லாரும் கூப்பிட ஆரம்பிச்சாங்க. நானும் அவங்க கிட்ட வந்து நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணேன், நடிப்பு அரக்கன், நடிப்பு இருக்கன், நடிப்பு அரக்கன் அப்படின்ற மாதிரிலாம் பல பேரை டிஸ்கஸ் பண்ணேன். பட் அவங்க அதெல்லாம் வைக்க மாட்டேன், உங்களுக்கு ஒரு சரியான பேர் ஒன்று வைக்கிறேன் வாட்டர் மெலன் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்து பிக் பாஸே எனக்கு லேபிளில் வந்து வாட்டர் மெலன் ஸ்டார்னு பேர் வச்சு கொடுத்துட்டாரு. எனக்கு
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
வந்து I am very proud of myself. ஏன்னா வாட்டர் மெலன் ஸ்டார் வாங்கி ஒரு பட்டத்தை வாங்குறது எனக்கு நோபல் பரிசோட இந்த பரிசு ஒரு பெரிய பரிசாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா கிட்ட வந்து திவாகர் வந்து ரொம்ப பெருமையாக பேசிட்டு இருந்தா. இதை பார்த்து கடுப்பான
அவன் நிறுத்துற, அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற நிறுத்துற அவனை.
சாண்ட்ரா, ஏங்க இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கிரிஞ்சா இருக்குங்க, நீங்க பண்றதே கிரிஞ்சா தான் இருக்கு, இதுல உங்க பேரை வேற வச்சுக்கிட்டு கிரிஞ்சா இருக்கு அப்படின்ற மாதிரி தெரியாதனமா சாண்ட்ரா வந்து திவாகர் கிட்ட சொல்லிட்டாரு போல.
நண்பர்களே.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
இதை பார்த்து திவாகர் உட்காந்து ஆழமா யோசிச்சிருக்காப்புல, கிரிஞ்சுனா என்ன அர்த்தம், கிரிஞ்சுக்கு என்ன அர்த்தம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டிக்ஷனரியில் அவரோட டிக்ஷனரியில் உட்காந்து யோசிச்சிருந்த நேரத்தில் அவரோ ஒரு அர்த்தம் ஒன்று கண்டுபிடிச்சிருக்காப்புல. கிரிஞ்சுனா ஒரு அநியாயமான கெட்ட வார்த்தை, அவர் அவமானப்படுத்துற வார்த்தை, தராதரம் இல்லாத ஒரு வார்த்தை அப்படின்னு மாதிரி அவராக ஒன்று கணிச்சுக்கிட்டாப்புல. ஏற்கனவே திவாகருக்கு ஹேட்டுனா என்னன்ற அர்த்தமே தெரியல. இதை பார்த்தா மக்கள்லாம் கொந்தளிக்கிறாங்க, இந்த ஆள்லாம் எப்படி டாக்டர் ஆனா அப்படின்னு ஒரு கொந்தளிப்பு உங்களுக்குள்ள இருக்குன்றது தெரியும். இப்போ இங்கிலீஷ் மட்டும் இவர் எப்படி தெளிவாக பேசுறாரு, தெளிவாக பேசுறாரு, அவர் எங்க தெளிவாக பேசுறாரு, அவர் வந்து இஷ்டத்துக்கு அவர் பேச்சில் தான் பேசிட்டு இருக்காப்புல. அதனால கிரிஞ்சுக்கு அர்த்தம் தெரியாம வந்து சாண்ட்ரா கிட்ட ஒரு பெரிய சண்டையா பொண்ணு போட்டுட்டு இருந்தாப்புல. அதாவது நீங்க எப்படி என்ன கிரிஞ்சுன்னு கூப்பிடலாம், நான் த தகுதி தராதரம் தெரியாம என்ன எப்படி நீங்க வந்து கிரிஞ்சுன்னு கூப்பிடலாம்? ஐயா உங்களுக்கு எதுக்கு எடுத்தாலும் தகுதி தராதரம் தான் வேணுமா ஐயா, உங்களை என்ன சொன்னாலும் தகுதி தராதரம் தான் வேணுமே ஐயா, அப்படி உங்களுக்கு என்னதான் இருக்கு அந்த தகுதி தராதரம் அப்படின்னு மாதிரி நமக்கெல்லாம் கேட்க தோணுது. திவாகர் பார்த்துட்டு அவர் திருந்த மாட்டாப்புல.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
மாமா இவன் இன்னும் திருந்தல மாமா அப்படின்னு மாதிரி தான் சுத்திட்டு இருக்கிறாப்புல. சாண்ட்ராவுக்கும் திவாகருக்கும் ஒரு பெரிய சண்டை ஒன்று கோல்டு வார் மாதிரி ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதாவது நீங்க என்ன கிரிஞ்சுன்னு சொல்றதும் நீங்க பண்றது ரொம்ப தப்புன்னு சொல்றதும் நீங்க ஒரு நல்ல விதமாவே நடந்துக்க மாட்டீங்க, உங்க மேல ஒரு பேட் இம்ப்ரெஷன் இருக்கு அப்படின்னு மாதிரி திவாகர் வந்து சாண்ட்ரா பார்த்து சொல்றதும், சாண்ட்ரா அதை பார்த்து கேட்டு கோமா நீங்க எப்படி என்ன பேட் இம்ப்ரெஷன் சொல்லலாம், அது ரொம்ப தப்பு. கிரிஞ்சுன்னு சொல்றதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. கிரிஞ்சுன்னா ஒரு ஒரு கிரிஞ்சு மெட்டீரியலுங்க, ஒரு ட்ரோல் பண்ற மெட்டீரியலா இருக்கு, அதை நீங்க பண்ணாதீங்க, உங்க நல்லதுக்காக நான் வந்து சொன்னா நீங்க என்னையே கெட்டவன் அப்படின்னு மாதிரி சொல்றீங்க, இது எனக்கு ரொம்ப தப்பா இருக்கு, நான் எதுவா இருந்தாலும் பிக் பாஸ் கிட்ட போய் பேசிக்கிறேன் அப்படின்னு மாதிரி திவாகர் வந்து ஒரு பக்கம் வந்து சொல்றாப்புல. ஏன் பிக் பாஸ் கிட்ட போய் பேசுறீங்க, என் கிட்ட பேசுங்க, எதுவா இருந்தாலும் என்கிட்ட டேரக்டா பேசுங்க, நான் உங்க நீங்க பண்றது நல்லா இல்ல, நீங்க பண்றது கிரிஞ்சா இருக்குன்னு நான் உங்ககிட்ட டேரக்டா தான் நான் வந்து சொல்றேன், அது என்ன நீங்க மட்டும் போய் விஜய் சேதுபதி பேச வந்து ஸ்கூல் சார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்றீங்க, நீ என்ன சின்ன குழந்தையா திவாகர் அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா திவாகர் பார்த்து ஒரு பக்கம் சொல்ல, இதை கேட்டு காண்டான பிரஜின் அங்கிருந்து வேகமா வந்து நீ இந்த கை நீட்டி வேலை பேசலாம் வைக்க கூடாது, பொண்ணுங்கிட்ட கை நீட்டி பேசுறது என்ன வேலை, அதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு மாதிரி திவாகர் ஒட்டுமொத்தமா டென் விசஸ் ஒன்னுன்ற மாதிரி டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. திவாகர் அங்கிருந்து கண்ணுல ஒரு பயந்த மொழி, அதாவது நடுராத்திரியில பேய பார்த்தா கூட பயப்பட்டு இருக்க மாட்டாப்ல, பகல் பன்னெண்டு மணிக்கு பேய பார்த்தா எப்படி பயப்படுவாரோ அந்த மாதிரி இங்க பத்து இங்க இருக்கிற பத்து பேரை பார்த்து பயந்து ஒழுந்துட்டாப்ல. திவாகர் வந்து பிரஜினை பார்த்து கேட்டாப்ல, ஏன் சார் என்னை பார்த்து மிரட்டுறீங்க, என்ன குடும்பமா ஃபேமிலியா வந்து வீட்டுல இருந்து இறங்கி வந்து எங்களெல்லாம் மிரட்டுறதுக்காக வந்திருக்கீங்களா, ரொம்ப தப்பு சார், நான் எதுவாக இருந்தாலும் விஜய் சேதுபதி சார்ட்ட பாத்துக்கிறேன் அப்படின்னு மாதிரி அன்னைக்கான எபிசோட முடிச்சு விட்டாங்க. இதை பார்க்கும்போது என்ன தெரிய வருதுன்னு பார்த்தீங்கன்னா, திவாகர்கிட்ட நீங்க என்ன போய் சொன்னாலும் அவர் சொல்றதுதான் கரெக்டு, நான் பண்றதுதான் நியாயம், நீங்க என்னதான் என்ன ஆயிரம் சொல்லுங்க, நான் பண்றதுதான் கரெக்டு, நான் யோசிக்கிறதான் கரெக்டு, அதெல்லாம் நீங்க சொல்றதெல்லாம் தப்பு கரெக்ட்லாம் நான் யோசிக்க மாட்டேன், நான் என்ன பண்றேன் நான் எது பண்றேன் அதான் கரெக்டு. பார்வதி ஈவன் பார்வதியே சேது அண்ணனே வந்து சொன்னா கூட நான் கண்டுக்க மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு பெரிய வாட்டர் மெலன் ஸ்டார், நடிப்பு அரக்கன் நடிப்பு கிறுக்கன் எல்லாருமே சொல்லிக்கலாம், அதில் நான் ரொம்ப பெருமையா இருந்துக்கிறேன். இதெல்லாம் உன்கிட்ட யாரையா கேட்டா அப்படின்ற மாதிரி காலைல எந்திரிச்சோன்னு ஒரு பயங்கரமா ஒரு பாட்டை ஒன்று போட்டாங்க. அந்த பாட்டு இவங்களுக்கு எதுக்கு போட்டாங்கன்றது எனக்கு தெரியல. கடைசியில் பார்க்கும்போது தான் தெரியுது, பிக் பாஸ் வந்து காலையில ஒரு வீக்லி டாஸ்க் ஒன்று கொடுப்பாரு. அந்த வீக்லி டாஸ்க்ல வந்து அந்த ஹோட்டல் சம்மந்தமா ஒரு பாட்டை ஒன்று போட்டிருக்காப்புல. பைசா நோட்டை உத்து பார்த்தா காந்தியை தான் காணும். டே முதல்ல பிக் பாஸ் வீட்டுக்குள்ள உத்து பார்த்தா உங்களை எல்லாம் காணும்டா, முதல்ல நீங்களாம் எங்க இருக்கீங்க, உங்க உண்மையான கேரக்டர் கொண்டு வாங்கடா அப்படின்னு மாதிரி தான் சொல்ல தோணுச்சு. ஓகே, காலையில எந்திரிச்சோன்னு ஏதாவது ஒரு கண்டென்ட் ஒன்றுன்ற பேர்ல பார்வதி தான் ப்ரோமோவா பார்ப்போம். இன்னைக்கு என்னன்னா புதுசா ஒரு விஷயம், அதாவது ப்ரோமோவெல்லாம் நம்ம பார்த்தோம், ப்ரோமோ பார்க்கும்போதே தெரிஞ்சு போச்சு இது பயங்கரமா அடிச்சு சண்டை போட போறாங்க, கமருதீனுக்குலாம் ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்ப போறாங்க. ஆனா லைட்டா வந்து நான் கணிச்சிட்டேன். ஏன்னா வந்து கமருதீன் வந்து சமீப காலமா ரொம்ப அமைதியா இருக்காப்புல. அது பார்வதியே வந்து பேசினாலும் திவாகரே வந்து பேசினாலும், யோ நீ என்ன வேணா சொல்லிட்டு போயா, நான் கம்முன்னு இருக்கேன்யா, என் பேர் கமருதீன் பேர் வச்சிருக்காங்க, அதனால கம்முன்னு இருந்துக்கிறேன்ற மாதிரி ரெண்டு வாரமா வந்து ரொம்ப சைலண்டா இருந்தாப்புல. இப்போ ப்ரோமோ பார்க்கும்போது லைட்டா நான் கணிச்சிட்டேன் இது வந்து பிராங்கா தான் இருக்கும் அப்படின்னு மாதிரி. அதை பார்க்கும்போதே தெரிஞ்சு எபிசோடு பார்க்கும்போது, அதாவது காலையில எந்திரிச்சு பிரவீனும் பிரஜினும் உட்காந்து டிஸ்கஸ் பண்றாங்க, நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணுமே, நான் என்ன வந்து வெளியில இருந்து பிக் பாஸ் வந்து அமுச்சு விட்டுருக்காங்க, நான் ஒரு கண்டென்ட் கொடுக்கறதுக்கு அமுச்சு விட்டாங்க, நீங்க உள்ள இருக்கிற பதினஞ்சு பேரும் எதுவும் கொடுக்க மாட்டீங்க, கண்டென்ட் பேர்ல கன்றாவை தான் பண்ணிட்டு இருக்கீங்க தவிர கண்டென்ட் ஒன்று கொடுக்க மாட்டீங்கன்ற மாதிரி பிரஜின் வந்து பிரவீனை பார்த்து சொல்ல, இல்ல நானும் ரொம்ப நாளா ஜி ரொம்ப நாளா யோசிச்சுட்டு இருந்தேன் ஜி, நம்மளும் ஒரு பிராங்க் மாதிரி ஒன்று பண்ணலாம் ஜி, நம்ம ரெண்டு பேரும் வேணா ஏன் அடிச்சுக்க கூடாது, நம்ம ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டே என் பொண்டாட்டியே நம்ப மாட்டா, இதுல நீ வேற என்ன வேற அடிக்கிறன்ற மாதிரி சத்தியமா யாருமே நம்ப மாட்டாங்க, பாக்குற யாருமே நம்ப மாட்டாங்க, இதுக்கு சரியான ஆள் ஒருத்தன் வேணுமே, யாரை போடலாம் அப்படின்ற மாதிரி டிஸ் தீவிரமாக உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுற நேரத்தில் நமக்கு இருக்கவே இருக்கிறான் கமுருதீன். எதுக்கு எடுத்தாலும் சட்டையை பிடிச்சி சண்டைக்கு போகிற ஆள் அவன் ஒருத்தன் தான். அவனை கூப்பிட்டு இந்த சண்டையை வந்து ஆரம்பிப்போம், இது எப்படி முடிய போகிறதுன்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். கடைசி வரைக்கும் இதை பிராங்க்னு யாருக்கிட்டையும் ரிவீல் பண்ண வேணாம். ரிவீல் பண்ணால் அந்த பிராங்கான சஸ்பென்ஸே முடிஞ்சு போயிடும், ரொம்ப கன்றவே ஆயிரும் அப்புறம் பிராங்க். அதனால உட்காந்து தீவிரமாக உட்காந்து கமுருதீன் கூப்பிட்டு டிஸ்கஸ் பண்ணுறாங்க. நீ அந்த பக்கம் போற, நீ என்கிட்ட வந்து இந்த கேள்வி கேட்குற, நான் உன்னை அடிக்கிறேன், நான் கீழே விழுகிறேன், இதை தடுக்க திவாகர் எல்லாரும் வருவாங்க அப்படின்ற மாதிரி பயங்கரமாக டிஸ்கஸ் போட்டு இந்த பிராங்கை வந்து எக்ஸிக்யூட் பண்ண டைம் வந்தாச்சு. அதாவது இந்த பிராங்க் வந்து என்ன மாதிரி இருந்துச்சுன்னா, பிரவீனும் பிரஜீனும் ஏதோ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தீவிரமாக பேசிட்டு இருந்த கேப்ல பிரவீன் வந்து ஒரு வார்த்தை விட்டாப்ல, உனக்கு அவ்வளோதான்டா மரியாதை, இதுக்கு மேலே பண்ணிட்டு இருக்காதா அப்படின்னு மாதிரி. அங்கேருந்து கிச்சன்ல இருந்து லிவிங் ஏரியா ஓடி வந்த கமுருதீன் வச்சான் ஒரே அடி, கழுத்தா மட்டுலே அடிச்சால பிரவீன் விழுந்த அடி இங்க இருந்து லிவிங் லிவிங் ஏரியால இருந்து கார்டன்ல போய் விழுந்தாப்புல. அது ஆக்டிங் பார்த்து தலைவன் ஓவர் ஆக்டிங், தலைவன் ஆக்டிங் வந்துட்டாலே பயங்கரமான எக்ஸ்பர்ட்டாக பண்ணுவாப்புல பிரவீன். இதை பார்த்து பிரஜீன் வந்து தடுக்க வந்தாப்புல, இது எப்படி நீ பண்ணலாம் அப்படி பண்ணலாம் ஆ ஊன்னு மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க. இங்கிருந்து பார்த்தா சுபிக்ஷா ஒரு பக்கம் ஆன்னு ஒரு பக்கம் கத்துறதும், அங்கிருந்து பிரஜீனோட ஒய்ஃப் சாண்ட்ரா ஒரு பக்கம் உன்னை இதுக்கு தான் நான் வீட்டுக்குள்ள கூட்டு வந்தேனா, நமக்கு குழந்தைங்க இருக்காங்க, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ற அப்படின்னு மாதிரி பிரஜீன் பார்த்து சாண்ட்ரா ஒரு பக்கம் அழுகிறதும், இதெல்லாம் ஹவுஸ்மேட் உண்மை நினைச்சு இவங்கெல்லாம் உட்காந்து தீவிரமா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வினோத் வந்து கமருதீனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காப்ல. டே உன்னை சொன்னடா சொன்னடா கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடான்னு சொன்னடா, எங்கடா கேட்டீங்களான்ற மாதிரி வினோத்தை வந்து கமருதீன் பார்த்து சொன்னாப்ல. கமருதீன் தான் எங்க கண்டிஷன்ஸ் கண்டிஷன்ஸ் இல்ல கன்றாவியா தான் பண்ணிட்டு இருக்காப்லன்னு மாதிரி ஆரம்ப கட்டத்தில் நமக்கு தான் தெரியுது. அந்த கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணது போச்சு, அவ்வளவுதான். கமருதீனுக்கு ரெட் கார்டு கொடுத்து அனுப்ப போறாங்க, பிரவீனுக்கும் ரெட் கார்டு கொடுத்து அனுப்ப போறாங்கன்ற மாதிரி உள்ள இருக்க ஹவுஸ் மேட்ஸ்லாம் தீவிரமா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காப்ல. அதுல விக்கல் விக்ரம்லாம் உட்காந்து அவ்வளவுதான், கமருதீன்லாம் இந்த வீட்டுக்கு தகுதியே இல்லாதவன், அவங்களாம் எதுக்கு வச்சிருக்காங்க பிக் பாஸ் வீட்டில் எதுக்கு அனுப்பிச்சிருக்காங்கன்ற மாதிரி ரெட் கார்டு அளவுக்கு பேசிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் இந்த பிராங்க் முடிஞ்ச கேப்ல என்ன பண்றதுன்னு தெரியாம பிரவீன் வந்து கன்ஃபெஷன் ரூமுக்குள்ள போயிட்டாப்ல. என்னது கன்ஃபெஷன் ரூமா? அப்போ பிக் பாஸ் இதுக்கு உடந்தையான்னு நம்ம கேட்பீங்க. அதாவது பிக் பாஸ் கிட்ட இருந்து தப்பிக்கணும், பிக் பாஸ் கிட்ட போனாதான் தப்பிக்க முடியுன்ற மாதிரி பிக் பாஸ் கிட்ட போய் உதவி கேட்டிருக்காங்க. பிக் பாஸ் உதவி பண்ணியிருக்காரு. பிக் பாஸ் ரொம்ப நாளா வந்து கேட்டுட்டு இருந்தாப்ல, ஏதாவது கண்டென்ட் கொடுங்கடா கண்டென்ட் கொடுங்கடான்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அதுதான் இவங்க தான் கொடுக்குற மாதிரி தெரியலையே, அப்புறம் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு சரி இவங்க பண்ற பிராங்க் நம்மளும் ஒரு உதவியா இருப்போம்னு சொல்லிட்டு பிக் பாஸ் கிட்ட போய் உதவி கேட்டாங்க. கன்ஃபெஷன் ரூமுக்குள்ள போனாங்க. கன்ஃபெஷன் ரூம் போகும் பார்த்தா எல்லாருமே கன்ஃபெஷன் ரூம் கூப்பிடுறாங்க அப்படின்னு மாதிரி பிரவீன் வெளியே வந்துட்டு பிரஜீனியும் அமுருதீனையும் கூப்பிட்டாப்ல. உள்ள போயிட்டு உட்காந்து மாறி மாறி சிரிச்சுக்கிறாங்க. டேய் என்னடா உன்னை லைட்டா தான் அடிக்க சொன்னா உண்மையிலே அடிச்சிட்டடா, இங்க பாரு ஒரு பக்கம் வீங்கிருச்சு அப்படின்னு மாதிரி சொல்ற. அவர் ஒரு பக்கம் சொல்ல பிரஜீன் வந்து உட்காந்து அழுகுறாப்புல, ஐயோ என் பொண்டாட்டிக்கு தெரியாம நான் பண்ணிட்டேன், என் பொண்டாட்டி வீட்டுக்கு போனா என்ன செருப்பால அடிப்பா அப்படின்ற மாதிரி பிரஜீன் ஒரு பக்கம் கதற, கமருதீன் ஐயா என்ன வச்சு கண்டென்ட் பண்ணிட்டாங்க, நம்ம தான் இதுக்கப்புறம் எபிசோடு கிங் அப்படின்னு மாதிரி கமருதீன் ஒரு பக்கம் பெருமையா அவர் அவர் அவரே நினைச்சுக்கிட்டு நடுவில் வந்து பிரஜீன் எழுந்துச்சு வெளியே போய் சாண்ட்ராவை சமாதானப்படுத்த போறாங்க. இதுங்க பாரு கமருதீனுக்கு வந்து ரெட் கார்டு கொடுத்து அனுப்ப போறாங்க, பிரவீனுக்கும் ரெட் கார்டு கொடுத்து அனுப்ப போறாங்க, இந்த பிரச்சனை இதோட முடிச்சிரு, நான் உள்ள போய் பேசிட்டேன் பிக் பாஸ் கிட்ட, இது சண்டையெல்லாம் மாறாது, இப்படியே முடிச்சிடலாம் அப்படின்னு மாதிரி இந்த பிராங்க்ன்றதை யார்கிட்டயுமே சொல்லாம முடிச்சதுனால இந்த பிராங்க் வீக்கெண்ட் எபிசோட்ல தான் சேதன களமா சேதனம் மூலமா வெளியே வரும்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த நாளடைவில் இந்த பிராங்க் எக்ஸ்டெண்ட் ஆகுதா இல்லை இப்படியே முடிய போகுதான்றதை பார்க்கலாம். ஆனா பிக் பாஸ் வந்து பாதியிலே முடிச்சு விட்டாப்ல, இதுக்கப்புறம் இதை பண்ணாதீங்கடா நல்லா இருக்காது, ஷோவோட இதுவே போயிரு, நீங்க பிராங்க்ன்ற பேர்ல ஒன்று பண்ணி விட்டுறீங்க, கடைசியில் எங்களை பிராங்க் ஆக்கி விட்டுருவாங்க வெளியில இருக்கிறவங்க, அதனால போதும்டா இப்படியே நிப்பாட்டிங்கன்ற மாதிரி பிக் பாஸ் கூப்பிட்டு தனியாக அட்வைஸ் பண்ணிட்டாப்லன்னு நினைக்கிறேன். ஓகே, இது ஒரு பக்கம் பயங்கரமா போயிட்டு இருந்த கேப்ல பார்வதி திவாகரும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப பிக் பாஸ் கூப்பிட்டு திவாகர் உங்க மைக்கை ஒழுங்கா போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றதும், அதுக்கு திவாகர் பதில் சொல்லாம பார்வதி அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி திவ்யா கிட்ட சொல்றது. திவ்யா பத்தி பார்க்கும்போது திவ்யா ஏற்கனவே நான் உடம்பு சரியில்லாம பெட்ல உட்காந்துட்டு இருக்கேன், இதுல நீ வேற பண்ற பாட்டுல நான் வேற வீட்டு தலையை என்ன ஆக்கி விட்டாங்க, நான் என்ன பண்றதுன்னு தெரியாம சுத்திட்டு இருக்கேன், முதல்ல ஏன்டா இந்த வீட்டுக்குள்ள வந்தோன்ற அளவுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன், உங்களெல்லாம் திருத்துறதுக்கு பிக் பாஸ் என்ன அனுப்பிச்சு விட்டாருன்னு பார்த்தா கடைசியில உங்க வேலையில நான் சிக்கிப்பேன் அப்படின்ற மாதிரி தான் திவ்யா ஒரு பக்கம் புலம்பிட்டு இருந்தாங்க. அதாவது பார்வதிக்கும் திவ்யாவுக்கும் ஓப்பனா ஒரு ஒரு வார் மாதிரி போயிட்டு இருக்கு. திவ்யா வந்து திவாகர் கிட்ட மைக்கை ஒழுங்கா போடுங்க, மைக்கு சரியா போடுங்க அப்படின்னு மாதிரி திவ்யா வந்து திவாகர் கிட்ட சொல்ல, அதுக்கு பார்வதி ரெஸ்பான்ஸ் பண்ண திவ்யா கிட்ட, நான் உங்ககிட்ட பேசல பார்வதி, நான் உங்ககிட்ட தான் பேசுறேன் திவ்யா, நீங்க ஏன் என்கிட்ட பேசணும், நான் உங்ககிட்ட தான் பேசுவேன், நான் திவாகர் கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், நான் உங்ககிட்ட தான் பேசிட்டு இருப்பேன், எதுக்குமா நீ நடுவுல வந்து ஊடையில ஊடையில பேசிட்டு இருக்கின்ற மாதிரி பார்வதி. அதாவது பார்வதிக்கு ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸ் இருக்கு. அதாவது நேத்து வந்து திவ்யா வந்து அவன் ஃபேமிலின்ற மாதிரி ஏதோ தெரியாத வார்த்தையை சொல்லிட்டாங்க போல, தெரியாமலாம் சொல்ல அவங்க ஆறுதல் படுத்துறதுக்காக சொல்லியிருக்காங்க. பார்வதி வந்து கண்டென்ட் ஆக்கணுன்ற பேர்ல ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. பார்வதி போற போக பார்த்தா சரியே கிடையாது. சமீப காலமா ரெண்டு நாளா போயிட்டு இருக்கு. என்னன்னா பார்வதி நாமினேஷன் லிஸ்ட்ல இருக்காங்க. பார்வதி யாரு ஓட்டு போடுறா, பார்வதி யாரு ஓட்டு போடுறா, தயவு செய்து யாரும் ஓட்டு போடாதீங்கிற மாதிரி சோசியல் மீடியால அதுக்கு ஒரு பிஆர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம உள்ள இருந்தே வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சு போச்சு. அதாவது எஃப்ஜே வந்து இன்டெரக்டா வந்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டாப்ல, பார்வதி வந்து வெளியே பிஆர் வேலை வச்சுட்டு வந்திருக்காங்க. அதனால வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்வதி வந்து நாமினேஷன்ல இருந்து தப்பிச்சிட்டு இருக்க ஒரே காரணம் அந்த பிஆர் வேலை மட்டும்தான் அப்படின்ற மாதிரி எஃப்ஜே வந்து பார்வதி பார்த்து கேட்க, டேய் என்கிட்ட இருக்கிற நார்மலா சோசியல் மீடியா ஹேண்டில் பண்ற டீம் தான்டா வச்சிருக்கிறேன், நான் பிஆர் வேலைலாம் வைக்கலடா அப்படின்னு மாதிரி பார்வதி சமாளிக்க எஃப்ஜே வந்து அதை கண்டுபிடிக்க அப்படின்னு மாதிரி இப்போதான் தெரியுது பார்வதி எப்படி நாமினேஷன்ல இருந்து தப்பிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அதனால வெளியில இருக்கிற பிஆர் டீம் தான் சப்போர்ட் பண்ணி பார்வதிக்கு ஓட்டு போட வைக்கிறாங்கன்ற மாதிரி மக்கள் முன்னாடி எக்ஸ்போஸ் பண்ணிட்டாப்ல எஃப்ஜே. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்த கேப்ல இந்த சண்டை வந்து பயங்கரமா போயிட்டு இருந்துச்சு. இந்த சண்டை முடியுமான்னு பார்த்தா கிடையாது. இதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய சண்டையா மாறப்போகுது. யார் யாருக்குன்னு பாத்தீங்கன்னா பார்வதிக்கும் திவ்யாவுக்கும். இவங்க ரெண்டு பேரும் போடுற சண்டையை பார்க்கும்போது போன சீசன்ல அர்ச்சனாவும் மாயாவும் சண்டை போட்ட மாதிரி ஒரு ஃபீல் வருது. இதுல யாரு அர்ச்சனா யாரு மாயான்னு கேட்காதீங்க. மாயான்றது யாருன்றது உங்களுக்கே தெரியும். ஏன்னா வந்த முதல் வாரத்திலே பிரவீன் காந்தி சார் வந்து பார்வதியை மாயான்னு சொல்லிட்டாப்ல. அன்றே கணித்தார் போதி தர்மர் மாதிரி அன்றே அன்றே கணித்தார் பிரவீன் காந்தி அப்படின்ற மாதிரி சொல்லிக்கலாம். ஏன்னா மாயா பண்ற மாதிரி தான் வந்து பார்வதியும் உட்காந்து பண்ணிட்டு இருக்காங்க. பார்வதி மேல கொஞ்சம் நெஞ்ச மரியாதையை அவங்களே கெடுத்துக்கிறாங்கன்ற மாதிரி இது மூலமா தெரிய வருது. எனக்கு தெரிஞ்சு பார்வதி இது ஷோ விட்டு வெளியே போனதுக்கப்புறம் அவங்களே ரொம்ப நினைச்சு ஃபீல் பண்ணுவாங்க, ஏன்டா இந்த பிக் பாஸ் வீட்டில் வந்தோம், பேசாம நம்ம பாட்டு கண்டென்ட் பண்ணோமா, இன்டர்வியூ இன்டர்வியூ போனோமா, இன்டர்வியூ எடுத்தோமா, ஷோ ஹோஸ்ட் பண்ணோமா, ஜாலியாக ஊர் சுத்தணுமா, நம்ம சேனலில் வீடியோ போட்டோமா அப்படின்ற மாதிரி உட்காந்துருக்கலாம் அப்படின்னு மாதிரி பார்வதி ரொம்ப ரிக்ரெட் பண்ணி ஃபீல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, அந்த வீக்லி டாஸ்க் பத்தி பேச வந்துடலாம். வீக்லி டாஸ்க் அதாவது பிக் பாஸ் கிரியேட்டிவ் டீம் பார்க்கும்போது சொந்தமாக ஐடியா யோசிச்சு பண்றாங்கன்னு பார்த்தா கிடையவே கிடையாது. அவங்க தான் தெரியுமா, மலையாள பிக் பாஸ்ல இருந்து தெலுங்கு பிக் பாஸ்ல இருந்து அவங்க கிரியேட்டிவ் டீம் என்ன என்ன டாஸ்க் அவங்க கண்டஸ்டன்ஸ் கொடுக்குறாங்களோ அந்த டாஸ்க்கை தான் வந்து நானும் கொடுப்பேன் எங்க வீட்டு கண்டஸ்டன்ட்டுக்கு அப்படின்னு மாதிரி பிக் பாஸ் தமிழோட creative team Bigg Boss Tamil கொடுக்குற கண்டஸ்டன்ட்னா போன வருஷமே கொடுத்தாங்க. அந்த ஹோட்டல் மேனேஜர் அப்படின்ற ஒரு டாஸ்க் ஒன்று கொடுத்தாங்க. அதுதான் இந்த தடவை கொடுத்துருக்காங்க. ஆனால் உள்ள இருக்கிற பதினாறு பேரும் ஹோட்டலில் வேலை பார்க்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. டேய் உங்களை வச்சு ஆகா ஓஹோன்னு கண்டென்ட் பண்ணலான்னு பார்த்தா கடைசியில் பிக் பாஸ் வீடே ஆகா ஓஹோ ஹோட்டல் மாதிரி மாற்றி விட்டீங்களா அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் ஒரு பக்கம் வருத்தமாக ஃபீல் பண்ண, இவங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு ஒரு பொறுப்பை வந்து பிக் பாஸ் கொடுத்துட்டு இருக்காப்ல. Manager, assistant manager, vessel washer manager, அவங்களுக்கு ஒரு அசிஸ்டன்ட் ரெண்டு பேரும், room cleaning manager, room cleaning ரெண்டு பேரும் அசிஸ்டன்ட், அப்புறம் மேனேஜர், அசிஸ்டன்ட் மேனேஜர் தனியாக அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் ஒரு ஒரு பதவி கொடுத்தாங்க. மேனேஜர் பதவியா வந்து திவ்யா எடுக்க, அவங்களுக்கு அசிஸ்டண்டா வந்து பார்வதி எடுக்க, என்னது பார்வதி திவ்யா திவ்யாவுக்கு அசிஸ்டண்டா, ஐயோ வேற மாதிரி இருக்க போகுது, ஐயோ இன்னைக்கு ஏற்கனவே ஒரு பிரச்சனை ஒன்று இருக்க போகுது அப்படின்னு மாதிரி பார்வதி வந்து அது ஒரு மாதிரி சமாளிக்கிறாங்களா. அதாவது போய் போய் இவங்களுக்குலாம் மேனேஜராக இருக்கணுமா அப்படின்ற ஒரு மனசுல ஒரு வெஞ்சன்ஸ் வச்சுட்டு இன்னைக்கு பாரு, இன்னைக்கு என் டார்கெட் ஃபுல்லாக மேனேஜர் அப்படின்னு மாதிரி அதை சமாளிக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி பார்வதி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்க கேப்ல நம்மால் சபரிக்கு வந்து ஒரு பொரிய புது பொறுப்பு ஒன்று கொடுத்துட்டாங்க. எதுக்கு சபரிக்கு இந்த பொறுப்பு ஏன்டா கொடுத்தீங்க அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா சபரி வந்து சில மாதிரி இருக்கணுமா, எந்த ரியாக்ஷன்ஸ் கொடுக்காம இந்த வீட்டு வாசல்ல திருஷ்டி பொம்மை மாதிரி குபேர பொம்மைலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி குபேர பொம்மை மாதிரி சபரியை வந்து ஹோட்டல் வெளியே நிற்க வச்சுட்டாங்க. இன்னைக்கு ஃபுல்லாக ரெண்டு நாளைக்கு ஃபுல்லாக சபரி யார்கிட்டயுமே பேசக்கூடாதுன்ற ஒரு பொறுப்பு மாதிரி. இதுல வந்து பன்னெண்டு மணி நேரம் டாஸ்க்குன்னு பார்த்தா இருபத்தி நாலு மணி நேரம் டாஸ்க் அப்படின்னு மாதிரி சபரி யார்கிட்டயுமே பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாப்ல. ஆக மொத்தம் என்ன தெரிய வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சபரியை வாய மூடுறதுக்காக இந்த டாஸ்க்கை கொடுத்துருக்காங்க. ஏன்னா பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற கிரியேட்டிவ் சபரி இந்த வாரம் வாயை விட்டா அடுத்த வாரம் அவரோட கேம் எக்ஸ்போஸ் ஆயிரும், அவரை ஃபைனல் வரைக்கும் கொண்டு போகணுன்றதுனால சபரிக்கு இந்த டாஸ்க்கை கொடுத்து அவர் இப்படி நிக்க நிப்பாட்ட வச்சிடலாம் அப்படின்னு மாதிரி பிக் பாஸோட கிரியேட்டிவ் டீமோட அளவுக்கு பிக் பாஸோட கிரியேட்டிவ் டீம் ஐடியாவுக்கு எந்த அளவுக்கு ஐடியாவே இல்லை அப்படின்ற மாதிரி ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க சபரியை பார்த்து. ஆக மொத்தம் தெரியுது சபரியும் ஒரு பக்கம் நீங்க காப்பாற்ற பாக்குறீங்கடா அப்படின்னு மாதிரி. அந்த அடுத்த ஒரு பக்கம் என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா ஆ ஓ ஹோட்டலுக்கு யார் மேனேஜராக வர போறாங்க அப்படின்னு பார்க்கும்போது திவ்யா மேனேஜராக வந்துட்டாங்க. சரி யார் தான் கெஸ்ட்டாக வராங்கன்னு பார்த்தா போன சீசன்ல இருக்கிற கண்டஸ்டன்ட் தான் இந்த சீசன் அனுப்பிச்சு விட்டாங்க. அதாவது தீபக், மஞ்சரி, பிரியங்கா. பிரியங்கா போன சீசன் கண்டஸ்டன்ட் இல்லைன்னு தெரியும். இல்லைங்க, போன சீசனுக்கு முந்தின சீசன்ல யார் யார் கண்டஸ்டன்ட் இருந்தாலும் அவங்க எல்லாரையும் உள்ள அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. இவங்கள ஏன்டா உள்ள அனுப்பிச்சிங்கன்னு கேட்குறீங்கன்னு கேட்டா அவங்கள தான் உள்ள அனுப்புவோம், அவங்கள்ட்ட இருந்தா நீங்க கண்டென்ட் வாங்கணும் அப்படின்ற மாதிரி எங்க இருக்கிற சீசன் கண்டஸ்டன்ட் கொடுக்க மாட்டாங்க, அதனால நான் போன சீசன் கண்டஸ்டன்ட்டுக்கே போயிடும் அப்படின்னு மாதிரி இவங்க மஞ்சரி, தீபக், பிரியங்கா எல்லாம் அனுப்பிச்சு விட்டாங்க. வந்த கேப்ல வந்து எல்லாரையும் பயங்கரமா வந்து வரவேற்பிட்டு இருந்த கேப்ல வந்து அதுக்கு முன்னாடி வந்து திவ்யாவும் பார்வதியும் ஒரு சின்ன வார் மாதிரி போயிட்டு இருந்துச்சு. திவ்யாவை கேட்கறாங்க பார்வதி கிட்ட போய் உள்ள போய் எல்லாம் ரெடி ஆயிடுச்சான்னு போய் செக் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு. இல்லைங்க நான் போய் செக் பண்ணிட்டேங்க. இல்லைங்க செக் பண்றீங்களா இல்லைங்க? இல்லைங்க நான் செக் பண்ணிட்டேன். சரி விடுங்க நான் போய் செக் பண்ணிட்டு வர மாதிரி திவ்யாவும் உள்ள போய் செக் பண்ண வந்துட்டாங்க. திவ்யாவுக்கு ஒரு பக்கம் பெரிய காண்டு ஒன்று பார்வதி மேல இருக்கு. பார்வதிக்கு ஒரு பெரிய பெரிய காண்டு வந்து திவ்யா கிட்ட இருக்கு. ஆக மொத்தம் தெரிஞ்சு போச்சு இவங்க ரெண்டு பேருக்கு ஒரு பெரிய சண்டை ஒன்று நடக்கும் போது வரப்போற நாட்கள்ல அப்படின்ற மாதிரி தெரிஞ்சு போச்சு. வெளியில இருந்த கண்டஸ்டன்ஸ், அதாவது பழைய கண்டஸ்டன்ஸ்லாம் விசிட்டரா உள்ள வர ஆளாளுக்கு ஒரு ஒரு பக்கம் மாறி மாறி கவனிக்க, அங்க வந்து முட்டை வந்து வேக வச்சா முட்டை வேக மாட்டேங்குது. வியானா அதை ஒரு பக்கம் கவனிக்க, திவாகர் கிட்ட வந்து பிரியங்கா வந்து நீங்க பெரிய வாட்டர்மெலன் ஸ்டாரா இருக்கீங்க, உங்களுக்கு வந்து பெரிய ரசிகர் பட்டாலும் வெளியே இருக்க, திவாகர் அதுக்கு ஒரு ஓவர் பெர்ஃபார்மன்ஸை போட, திவாகரோட காம்போவும் வினோத்தோட காம்போவும் பயங்கரமா இருக்கு, அதை கண்டினியூ பண்ண அப்படின்னு மாதிரி பிரியங்கா ஒரு பக்கம் சொல்ல, இவங்கெல்லாம் கண்டென்ட் பேர்ல ஒன்று பண்ணிட்டு இருக்கீங்க, அதனால தயவுசெய்து அதெல்லாம் பண்ணாம தயவுசெய்து ஹோல்ட் பண்ணுங்க அப்படின்னு மாதிரி இந்த பிக் பாஸ் ஆகோ ஓஹோ ஹோட்டல் டாஸ்க் வந்து போயிட்டு இருந்துச்சு. கடைசியில் பிக் பாஸ் வந்து ஒரு பெரிய ட்விஸ்ட் ஒன்று விட்டாப்ல. இது வந்து பன்னெண்டு மணி நேரம் டாஸ்க் கிடையாது, இருபத்தி நாலு மணி நேரம் டாஸ்க், அதனால இது இப்படியே நிக்க வேண்டியதான் அப்படின்னு மாதிரி ஒன்று சொல்ல, சபரி வந்து ஆஹா நம்மள நாலு நாள் இப்படியே நிக்க விட்டுருவாங்க போல, பேசவே இல்லை, மௌனம் வரதான் போல அப்படின்னு மாதிரி சபரி அவர் கண்ணுல இருந்து கண்ணீர் வர அப்படின்னு மாதிரி இன்னைக்கான எபிசோட் இதோட முடிஞ்சு போச்சு. இன்னைக்கான எபிசோட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம சொல்லுங்க. திவ்யா பார்வதியோட பெர்ஃபார்மன்ஸ் அவங்க ஏன் இப்படி சண்டை போறாங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. Thank you so much for வாட்சிங்.